Hi friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு அருமையான டேஸ்டான வந்து எக்கு 65 பார்க்க போகிறோம். எக்கு 65 நம்ம வந்து சிக்கனில் 65 செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அதே மெத்தட் மாதிரியே சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே அதாவது சிக்கன் அடிச்சுக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும் இந்த எக்கு 65. சிக்கன் மாதிரியே இருக்கும். நீங்கள் சாப்பிடும் போது அது வாயில் போடும்போது அந்த சுவையோட டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஓகேங்களா, போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ எக்கு 65 செய்யறதுக்கு இப்போ 5 முட்டை எடுத்துருக்கேங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பவுலில் வந்து 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 5 முட்டையும் அப்படியே தட்டி நம்ம ஊற்றிக்கலாம். 3 முட்டை ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 5 முட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களே வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட் ஸ்பைஸில் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் என்னடா இது இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லாதீங்க, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். 5 முட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? 4 முட்டை ஊற்றியாச்சு. இப்போ 5வது முட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 முட்டை ஊற்றியாச்சு. இதில் நம்ம கலக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் நம்ம வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் காரத்துக்கு. இதை அப்படியே நம்ம வந்து கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலக்கிறது இருக்கு இல்லைங்களா, முட்டை கலக்கிறது இருக்கு இல்லைங்களா, அதில் அப்படியே கலக்கிக்கலாம். இது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க, சாப்பிட்டு நீங்கள் வந்து இதை செஞ்சு குழந்தைக்கு கொடுக்கலாம், நம்மளும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது ஒரு புது விதமான டேஸ்ட், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே சிக்கன் 65 சாப்பிட்ற மாதிரியே அந்த ஃபீல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை நீங்கள் ஒரு வாட்டி இதை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க செமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்வீங்க. எந்த நம்ம செய்கிற சமையலும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து செய்யறதுல தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம செஞ்சோன்னா செமாய் அது நல்லபடியாக அது வரும் கடைசி வரைக்கும். அந்த சமையலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஓகேங்களா? நம்ம அடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடிச்சாச்சு. நம்ம இதை அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி வேக வைக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்கு இது 65 செய்யறதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் மட்டும், ஆயில் மட்டும் ஊற்றிக்குங்க. ஆயிலை ஊற்றிட்டு நம்ம இருக்குங்களா அந்த மேலே இந்த சைடெல்லாம் இருக்குங்களா, இந்த சைடெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் தடவிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இதில் ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம அது பாருங்கள், எண்ணெயை ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. எண்ணெய் ஃபுல்லாக சுற்றிர இது பண்ணுங்கள், அப்போ தான் ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்தால் கூட ஒட்டாமல் வரும், இல்லைன்னா ஒட்டிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த டிஃபன் பாக்ஸில் வந்து நம்ம இது முட்டை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே ஊற்றிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை ஊற்றி வச்சுட்டோம் ஒரு கிண்ணத்தில். இப்போ வந்து ஒரு இது கடாயில் வச்சுட்டோம். கடாயில் தண்ணி ஹீட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம மெதுவாக வந்து நம்ம ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அந்த முட்டையை நடுவில் வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த முட்டையை நடுவில் ஊற்றி வச்சுட்டிங்களா, ஊற்றி வச்சுட்டோம். இப்போ அப்படியே நம்ம மெதுவாக ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தட்டு போட்டு மூடிடுங்க. அது பாட்டு வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வெந்துட்டோடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுட்டோமா, இது மேலே ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது பாட்டு வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க முட்டை ஊற்றி வச்சிருக்கிறோம். முட்டை ஊற்றி வச்சிருக்கிறத இதோ வெந்துட்டு இருக்கு. இது வெந்துச்சான்னு எப்படி நம்ம தெரியணும்னா, நம்ம ஒரு டீஸ்பூன் இருக்கு பாருங்க, அந்த டீஸ்பூனை வந்து நம்ம உள்ள விட்டு இதை பாருங்க, அப்படியே உள்ள விட்டு இதை பாருங்க, அப்படியே நடுவில் வச்சு இதை இப்படி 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 எடுத்து பார்த்தோன்னா இதை பாருங்க, ஒட்டக்கூடாது. இதை பார்த்தீங்களா, ஒட்டக்கூடாது. திரும்ப இதை பாருங்க, ஒரு வாட்டி நான் எடுத்து இது அப்படியே குத்தி காட்டுறேன் பாருங்க. இப்படி குத்தி காட்டினேன்னா அதில் வந்து நம்ம ஒட்டக்கூடாது. இதை பாருங்க, அப்படியே முட்டை நம்ம ஒட்டிக்கிட்டு வந்துச்சுன்னா அப்போ வேவலைன்னு அர்த்தம். இதை இன்னொரு வாட்டி கூட குத்தி காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, இதை பாருங்க, இது வெந்துச்சுன்னு அப்போ அர்த்தம். இப்போ எடுத்துடலாம். ஓகேங்களா? எடுத்து நம்ம ஸ்லேஸ் பண்ணணும் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்க இதை இப்போ எடுத்துகிட்டு வந்து நம்ம முன்னாடி வச்சிருக்கிற இதில் வந்து நம்ம அப்படியே இந்த கத்தி இருக்குல்ல, நம்ம கேக்கு வெட்டுறோம் இல்லைங்களா, இதை பாருங்க, அப்படியே அப்படியே கேக்கு வெட்டுற மாதிரி அப்படியே வெட்டிடுங்க. இதோ அப்படியே கேக்கு வெட்டுற மாதிரி வெட்டிடுங்க. நம்ம அப்படியே எடுத்துடலாம். அப்படியே இப்படி ஒரு கீரல்.
நம்ம அப்படியே கேக்கு வெட்டுற மாதிரியே தாங்க இப்போ வரும். அப்படியே இல்லை, அப்படியே அழகாக வரும் பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை வருது பாருங்கள். அப்படியே இந்த டீஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இதை வருது பாருங்கள். அப்படியே இது அப்படியே இப்படி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே டீஸ்பூனில் எடுத்துக்க வேண்டியதான். இதை பாருங்கள், இதோ இதை பாருங்கள், இதை பாருங்கள். அப்படியே ஸ்லேஸ் ஸ்லேஸாக எடுத்துக்க வேண்டியதான். அது அப்படியே வரும். இதை பாருங்கள், அப்படியே நமக்கு இது பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை பாருங்கள் அப்படியே வரும். இப்போ பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து இந்த முட்டை எக்கை வந்து வேக வச்சு நம்ம வந்து அப்படியே ஸ்லேஸ் ஸ்லேஸாக இதை பாருங்க கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை பாருங்க, இதே மாதிரி நீங்களும் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மசாலாவுக்கு என்னென்ன பொருள்னா இதை பாருங்க, ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, சாரி பச்சரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ரெண்டு இது ஒன்றரை போட்டுக்கோங்க. அப்புறம் அதே 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. ஓகேங்களா? அடுத்தது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு. இது கலர் கோசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது கலர் கோசம் கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்கு. அது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்தது கொஞ்சோண்டு வீட்டில் அரைச்ச பிளெயின் மிளகாத்தூள். அடுத்தது கொஞ்சோண்டு கரம் மசாலா. இப்போ கொஞ்சம் உப்பு, சால்ட்டு மட்டும், சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு லெமன் ஒரு ஆஃப் லெமன் பாருங்கள், ஆஃப் லெமனை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்குங்க. இதில் பிழிஞ்சு விட்டுங்க நல்லா.
இது கொஞ்சம் புளிப்புக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆஃப் லெமனு இது பிழிஞ்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை பாருங்கள், இதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம தண்ணி மட்டும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது பாருங்க, அப்படியே நம்ம மீன் பெரட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பெரட்டிக்குங்க. நம்ம மீன் பெரட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை லைட்டாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து பெரட்டி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம், ஓகேங்களா? அந்த மசாலாவில் பெரட்டி வச்சுருக்குறோம். இப்போ வாங்க நம்ம போய் எண்ணெயில் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. இதை பாருங்கள், இப்படி இப்படி நல்லா பார்த்துக்குங்க, எண்ணெய் காஞ்சி போச்சு, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை பாருங்கள், நம்ம இது ஃப்ரை பண்ணி இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, இது எக்கு, அதை அப்படியே அப்படியே கொஞ்சம் போட்டுருங்க. இதை பாருங்கள், வேகுது பாருங்கள். தனித்தனியாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்படியே 65 வாசம் அப்படியே நல்லா வாசம் வருது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். அப்படியே 65 வாசம் வருது. அதே நீங்கள் சாப்பிட்றதுக்கு பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கெல்லாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அசல் சிக்கன் தோற்றுரும் நீங்கள் இதை செஞ்சினீங்கன்னா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எக்கு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சாஃப்ட்டு தான், சாஃப்ட்னஸ் அது ஆல்ரெடி. அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாலாம் நம்ம கலக்கும் போது, நம்ம லெமன் கெமன் எல்லாமே கலந்து பச்சைக்கரிசி மாவு அதெல்லாம் நம்ம கலக்கும் போது அதோடைய சுவையே அதிகமாகிடுச்சு, ஓகேங்களா? அதிகமாகிடும், ஓகேங்களா? நம்ம இது கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வேகட்டும், அது காட்டுறேன் நான் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், வெந்துருச்சு. இதை பாருங்கள், சிக்கன் 65 மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக, நல்லா இது ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். சவுண்டு இது பாருங்கள், சவுண்டு வருது பாருங்கள்.
அவ்வளோ டேஸ்ட்டாக சிக்கன் தோத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை சாப்பிட இது கூட இதை செஞ்சீங்கன்னா எக்கு 65. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது பார்த்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏன்னா கையில் அடிச்சிடும், பார்த்து பண்ணுங்க. நீங்கள் எது செஞ்சாலும் எது பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஒரே ஒரு அறிவுரை மட்டும் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அடுப்பில் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் நல்லா அன்போடையும் நம்ம வீட்டுக்கார மனசில் நினச்சிக்கிட்டே செய்யுங்க. அந்த சமையலை நீங்கள் வந்து அது நல்லா இல்லை, டேஸ்ட்டே கிடையாது, நல்லாவே இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு அவரை நினச்சிக்கிட்டு செஞ்சீங்கன்னா அந்த நல்லா இல்லாதது கூட வந்து அருமையாக டேஸ்ட்டாக மிக ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்ச நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் முன்னாடி வந்து எக்கு 65 ரெடி ஆயிடுச்சு, ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அடிச்சிக்க வேறு எதுவும் இல்லை, அப்படியே சிக்கன் 60 மாதிரி. இதை நீங்கள் சாப்பிட நீங்கள் வாயில் போட்டாவே வந்து ஒரு சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே அந்த ஃபீல் இருக்கும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். Thank you friends. Okay.